வந்தே மாதரம். வயநாடு மக்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள். நம்ம பப்பு ராகுல் அங்கே போயிட்டார். அவங்க அக்காவை கூ- அக்காவா தங்கச்சியா கூட்டிகிட்டு போயிட்டாராங்க. போனவர் போய் ஒப்பாரி வச்சுட்டு வர வேண்டியதானே, ஆக்ட் பண்ணிட்டு வர வேண்டியதானே. அவர் வந்து அவங்க அப்பாவை நினச்சிக்கிட்டாராம். அவங்க அப்பா ஞாபகம் அப்படியே வந்துடுச்சான். ஆஹ் எனக்கு வந்து அப்பா மாத்திரம் தான் போனாங்க, இங்கே மக்களுக்கு குடும்பம் குடும்பமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒப்பாரி வச்சிருக்காரு. ஏ, உங்கள் அப்பாவை போக வச்சது யார்? உங்கள் அப்பா விபத்தில் சாவலை. இந்த மாதிரி வயநாட்டில் ஏற்பட்ட விபத்து மாதிரி விபத்தில் சாவலை. அவர் மனித வெடிகுண்டால் வெடித்து சிதறி வச்சு கொல்லப்பட்டார். மனித வெடிகுண்டால் வெடித்து சிதற வைத்து உலகத்தில் எங்கேயுமே நடக்காத கொடூர வகையில் கொல்லப்பட்டார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் இருபதாம் தேதி சிபிஐ பல்நோக்கு கண்காணிப்பு குழு விசாரிக்குது உங்கள் அப்பா செத்து போனதுக்கு பரந்தப்பட்ட சதியை. அந்த டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணியிருக்கு? கோர்ட், மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் போய் இப்போ சிறையில் இருக்கவங்கெல்லாம் அம்புகள் தான், நாங்கள் வேலை தேடிக்கிட்டு இருக்கோம், சாரி வில்லு வில்லு அந்த அம்புகளை எய்த வில்லு தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உனக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதா? சுப்பிரமணிய சாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் Italian lady, already were having one Italian lady who dispatched her husband, who dispatched her husband. உனக்கு இங்கிலீஷ் தெரியும்ல? அது இஸ்- போய் அவங்க அவங்க அம்மாட்ட கேளு, ஏம்மா டிஸ்பேச் பண்ணது யாரும்மா அது அப்படின்னு கேளு. இல்லைன்னா சுப்பிரமணிய சாமி மேலே கேஸ் போடு. யார் யாது நீ கேஸ் போட்டேன்னு எங்கள் அப்பா எங்கள் அம்மா பற்றி இப்படி சொல்கிற நீ அப்படின்னு கேஸ் போடு. இல்லைன்னா மறந்து விட்டுரு, உங்கள் அப்பனை பற்றி பேசுகிறதே விட்டுரு. நீ பேசுகிறதுனால தான் நான் இந்த சின்ன நான் ஒரு மென்டல் மாதிரி இந்த வீடியோ போக வேண்டியிருக்கு. சுப்பிரம சந்திராசாமி தான் ராஜீவ் காந்தியை கொல்ல பணம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சிபிஐ உங்கள் அம்மா ஆட்சியில் இருக்கும்போது தான் சொல்லிச்சு. ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பரில் மன்னு மோகன் சிங் பிரைம் மினிஸ்டரு, உங்கள் அம்மா தான் டெம் உங்கள் அம்மா தான் ஆல் இன் ஆல். அப்போ தான் சிபிஐ கோர்ட்டில் போய் சொல்லுது, எங்ககிட்ட பொட்டி நிறைய ஆவணம் இருக்குது, பொட்டி நிறைய ஆவணம் இருக்குது, ராஜீவ் காந்தியை கொல்றதுக்கு அவர் தான் பணம் கொடுத்தாரு அப்படிங்கிறதுக்கு பொட்டி நிறைய ஆவணம் இருக்குன்னு சொல்லி ஒரு கோர்ட்டில் போய் சொல்லுது. ஃபெர்ரா ஃபெர்ரா கோர்ட்டில் பொட்டி நிறைய ஆவணம் வச்சுருக்க சந்திரா இருக்க சந்திராசாமியை பிடிக்கல. ஆனால் இப்போ ஒரு பாம்பு செய்ய போகிறாங்க, எனக்கு தெரியவே தெரியாது, எதுக்கு பெல்ட்டு இது பேட்ரி கேட்டாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு கதை விட்ட பேரறிவாளன் ஒரே ஒரு பேட்டரி தான் வாங்கி கொடுத்தாரு. ஒரு பேட்டரி வாங்கி கொடுத்ததுக்கு அவர் முப்பது வருஷம் ஜெயிலில் இருந்துட்டார். ஆனால் பொட்டி நிறைய ஆவணம் இந்த சந்திராசாமி அவங்க அம்மா தொடவே இல்லை, சந்திராசாமியை தொடவே இல்லை. சந்திராசாமி சிஷ்யர் இப்போ என்ன சொல்லிட்டாரு? Italian lady dispatch husband. இது கூட உனக்கு இன்னும் புரியலைன்னா நீங்கள் என்ன எத்தனை காலம் தான் ஏமாத்துவீங்கன்னு தெரியல எனக்கு. மிஸ்டர் மோடிக்கு ஒரு வேண்டுகோள், வயநாடு அழிவை பார்த்தீங்களா ஐயா? அழிவு எப்போ வரும்னு தெரியாது. அதனால் ஒரு லட்சணமாக ஆம்பளையா திமிரா ஏய் பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்கிற திமிரா சோனியாவை பார்த்து ஏன் சந்திரா ஏன் அஹ், சோனியாவை பார்த்து கேளுங்க, ஏன் சந்திராசாமி பிடிக்கலன்னு கேளுங்க. அப்புறம் மார்க்கெட் அல்வா விசாரிக்க சொல்லி நான் ஒரு பெட்டிஷன் போட்டேன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில். அந்த அம்மா மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் போட்டால் நம்ம அமித்ஷா அதை க்ளோஸ் பண்ணிட்டார், கேஸையும் க்ளோஸ் பண்ணிட்டார்.
அமித்ஷா. எந்த அமித்ஷா? அமித்ஷா தெரியுமில்ல, அப்போலோவுக்கு வந்துட்டு போனார், வாசல் வரைக்கும் வந்துட்டு வெங்கையா நாயுடு பார்த்துட்டு போனார் அந்த அமித்ஷா. அவர் க்ளோஸ் பண்ணிட்டார். அதனால் கேவலமாக இருக்குங்க. இந்த பையனும் பொண்ணும் ஆட்டிக்கிட்டு இந்தியாவுக்குள்ள அலைகிறது மிக மிக பெரிய கேவலமாக இருக்குது. அது ஒரு தியாகியின் மகனான எனக்கு ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் வேலை சரியாக நடக்கவில்லை என்ற நாற்பத்தஞ்சு வயதில் நாற்பத்தஞ்சு வயசில் வேலையை விட்டுட்டு இப்போ எழுபத்தி ரெண்டு வயசு ஆகிப்போச்சு. இன்ன வரைக்கும் அதை நினச்சி புலம்பிக்கிட்டு இருக்கேன். அவன் போனான் போனவன் போய் போனோமா பார்த்தோமா போகிறத விட்டுட்டு எங்கள் அப்பா அப்படின்றார் அவர். என்னமோ எங்கள் அப்பா யாரோ கொன்ன மாதிரி. ஆனால் ஐயா மோடி உடனே ஒரு தட்டு தட்டி அந்த இத்தாலி கிளம்பு, நான் குடும்பத்தை நாட்டை விட்டு கிளம்புங்க. இது இல்லைன்னா வருங்கால சந்ததி நம்மளை ரொம்ப ரொம்ப கேவலமாக பேசும். இந்த நாடு இத்தாலி இத்தாலிக்காரிக்கு அடிமையாக இருந்தது கண்டிப்பாக பேசுவான். ஏன்னா நீங்கள் மகாத்மா காந்தியை பற்றியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. வருங்கால சந்ததின்னு வேகமாக ஆராய்ச்சி பண்ணோம், காரி துப்புவோம் அவங்கள. அதனால் உடனடியாக இத்தாலிக்காரியை நாட்டை விட்டு வெளியில் விரட்டுற வழியை பாருங்கள். ஜெய்ஹிந்த்.